நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சாதகத்தில் அரசு வேலை பார்க்குறவங்க, உயர் அதிகாரி, அப்புறம் தொழிலதிபர்கள், இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ உங்கள் சாதகத்தில் பார்த்தீங்கன்னா அரசு வேலை வேலையில் உயர் அதிகாரிகள், தொழில் அதிபர்கள், இவங்க சாதகம் எப்படி இருக்கும்னு நம்ம சாதகட்டத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்மளே. இப்போ அது எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்கள் சாதகத்தில் வந்து இப்போ வந்து அரசு வேலையில் உயர் அதிகாரி எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க சாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சத்தில் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு உச்சத்தில் இருக்கணும் கடக ராசியில். அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கணும் துலாம் ராசியில். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உச்சத்தில் இருக்கணும். இப்போ இந்த நாலு ராசியும் வந்து இது நாலு கிரகமும் வந்து உங்கள் ஜாதகத்தில் உச்சமாக இருந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக உயர் உயர் அதிகாரிகளாக இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உயர் உயர் அதிகாரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கலெக்டராக இருப்பீங்க, ஹெச்எம்மு, அது ஸ்கூலில் ஹெச்எம்மு, அப்புறம் போலீஸ் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரி பார்த்தீங்கன்னா அதில் பெரிய பெரிய அதிகாரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்னும் அரசு வேலையில் பெரிய பெரிய பதவியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு எம்பி கூட சொல்லலாம், எம்பி எம்எல்ஏ இவங்க கூட சொல்லலாம். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு கிரகங்கள் உச்சத்தில் இருந்ததுன்னா குரு, சூரியன், சனி, செவ்வாய். இதுவும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மகர வீட்டில் உச்சத்தில் இருக்கணும், சூரியன் பார்த்தீங்கன்னா மேசத்தில் உச்சத்தில் இருக்கணும், குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் உச்சத்தில் இருக்கணும், அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சத்தில் இருக்கணும். இப்படி நாலு ராசியும் உச்சத்தில் இருந்ததுன்னா அவங்க வந்து உயர் பதவியில் இருப்பாங்க. கண்டிப்பாக உயர் பதவி இரு கிடைச்சே ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இது அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்துட்டு மேச ராசியில் உச்சத்தில் இருந்தால் தான் அந்த பதவி கிடைக்குமான்னு நீங்கள் சந்தேகம் வரும். அப் அவர் பார்த்தீங்கன்னா அவர் சொந்த வீட்டில், அதாவது சொந்த வீட்டில் சிம்ம ராசியில் ஆட்சியில் இருந்தால் கூட அவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிம்ம சிம்ம அதாவது சிம்ம சிம்ம ராசியில் ஆட்சியில் இருப்பாங்க. அதாவது அது சிம்ம லக்கணமாக இருக்கணும். அதில் ஆட்சியில் இருந்தாலும் அவங்களும் வந்து நல்ல ஒரு உயர் பதவியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக அடித்து சொல்லலாம் அவங்க க கட்டத்தில். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல் சொல்லக்கூடிய கருத்து வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக தகவலாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ இதே பார்த்தீங்கன்னா ச ஒரு சாதகத்தில் சனி உச்சத்தில் சனி உச்சத்தில் இருந்து துலாம் ராசியில் உச்சத்தில் இருந்து புதன் வந்து கடகத்தில் இருந்தாருன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து உலக புகழ் சாமியனாக இருப்பாங்க. உலக புகழ் சாமியனாக இருப்பாங்க. அப்படின்னு பார்த்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட்டு போட்டி காம்படிஷன்லாம் வைக்கிறாங்களா, விளையாட்டு போட்டி, பெரிய பெரிய கபடி வீரர் வீரர் கிரிக்கெட் வீரர், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்களா, பாடி பில்டர், இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி லெவலில் போவாங்க. இந்த மாதிரி லெவலில் உலக அளவில் ட்ரெண்டிங்காக இருப்பாங்க. சனி உச்சத்துலேருந்து புதன் வந்து கடகத்தில் இருந்தால் இந்த மாதிரி சாம்பியனாக இருப்பாங்க. அவங்க வந்து படிக்கலைனா கூட, படிப்பறிவு இல்லைனா கூட சாம்பியனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க ஸ்கூலே போகல, இப்போ பத்தாம் கிளாஸு எட்டாம் கிளாஸ் இப்படி தான் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவங்க ஸ்கூலே போகலை அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வந்து உலக லெவலில் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. என்ன நண்பர்களே, என்னுடைய தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கங்க. உங்கள் சாதகத்தில் எப்படி கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்கள் ராசி கட்டத்தில் தொழிலதிபர் ஆகிறது எப்படி, அது வந்து அந்த உங்கள் உங்கள் ராசி கட்டத்தில் கிரகங்கள் எப்படி எந்த இடத்துல இருந்தால் தொழிலதிபர் ஆகலாம் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துலேருந்து ரெண்டில் சூரியன், லக்கணத்தில் ரெண்டில் சூரியன், அதாவது சந்திரனோட வீட்டில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் நீங்கள் வந்து தொழிலதிபர் ஆவீங்க. இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வே வேறு இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. இப்போ வந்துட்டு சிம்ம ராசியில், கன்னி ராசியில் அப்படி சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னா அப்படி இருந்தால் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சந்திரனும் செவ்வாயும் சந்திரனோட வீட்டில் கடக ராசியில் இருக்கணும். அதுவும் வளர்பிறை ச சந்திரனாக இருக்கணும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் மேச ராசியில் மேச லக்கணத்தில் ரெண்டாவது வீட்டில் சூரியன் இருந்தால் தான் வளர்பிறை சந்திரனா, அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சூரியன் சூரியன் பார்த்து சூரியனும் புதனும் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஒரே கட்டத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ சூரியன் வந்து மேச ராசியில் இருக்குன்னா ஒன்று சாரி சூ சூரியன் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒன்று புதன் வந்து மேச மேச ராசியில் இருக்கும், இல்லைன்னா மிதுன ராசியில் இருக்கும். இப்படி முன்னும் பின்னுமாக தான் இருக்கும், இல்லைன்னா ஒன்றா இருப்பாங்க. அப்படி ரொம்ப ஒரு கட்டம் தாண்டியெல்லாம் ரொம்ப தூரம்லாம் புதன் போயிடாது. பக்கத்தில் பக்கத்தில் தான் புதனும் சூரியனும் ஒன்றா தான் இருப்பாங்க. அப்போ அது எப்படி வளர்பிறை சந்திரன் கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சூரியன் இருக்கிற சூரியனே எடுத்துக்கோமே, சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து எட்டாவது இடத்துக்கு போயிடக்கூடாது, அதாவது ஏழுக்குள்ளே இருக்கணும். அப்போ சந்திரன் வந்து ஏழுக்குள்ளே இருக்கணும். ஏழுக்குள்ளே இருந்தால் தான் வளர்பிறை சந்திரன். ஏழு எட்டை தாண்டிட்டுனா தேய்பிறை சந்திரன் ஆகிடும். இப்போ இப்போ நம்ம நம்ம சூரியன் வந்து ரிஷபத்தை எடுத்துக்கோமே, ரிஷபத்துலேருந்து எட்டாவது வீடு பார்த்தீங்கன்னா எட்டாவது வீடு பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் வந்துடும். தனுசு ராசிக்கு அங்கிட்டு தாண்டிட்டுச்சுன்னு சொன்னாக்கா சந்திரன் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது, இது வந்து வேறு மாதிரி வரும். நான் ஒரு பொ பொதுவாக சொல்கிறேன். இப்போ சூரியனில் வந்து இப்போ எட்டாவது வீடு பார்த்திங்கன்னா தனுசு ராசி தான் வரும். அதை தாண்டும் போது வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்கும். அதுக்கு உள்ளேயே எட்டாவது வீட்டுக்கு உள்ளேயே, அதாவது எட்டாவது வீட்டுக்கு உள்ளேயே, எட்டாவது வீட்டை வந்துட்டாலும் அது வந்து தேய்பிறை முழு அன்னைக்கு வந்து பௌர்ணமியாக இருக்கும். அதுக்கு உள்ளே முன்னாடியே இருக்கணும். இப்போ ஆறில் இருந்தாலும் ஓகே, ஆறில் ஆறில் இருந்து இருந்ததுன்னா அது வளர்பிறை சந்திரனாக இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரன் வந்து மகர ராசியிலேருந்து ஆ எடுத்துக்கலாம். நம்ம மகர லக்கணத்துலேருந்து எடுத்துக்கலாம். மகர லக்கணம், கும்ப லக்கணம், மீன லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், இப்படி நம்ம அந்த லக்கணத்தை மட்டும் எடுத்துக்கலாம். அந்த லக்கணத்துலேருந்து சந்திரன் வந்து சந்திரனும் செவ்வாயும், சந்திரன் வந்து இந்த கடக ராசியில் தான் இருக்கணும். அதை த வேறு ராசியில் இருந்தாலும் கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். அதாவது சந்திரனோட பார்வை இருந்தாலும் ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ சந்திரன் வந்துட்டு ச செவ்வாய் வந்து பார்வை, சந்திரன் பார்வை இருக்கணும். பார்வை இருந்தாலும் ஓரளவுக்கு, அது ரொம்ப முழுசாக சொல்ல முடியாது. இப்போ சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் தான் தொழிலதிபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உங்கள் சாதகத்தில் இருந்து நான் வந்து தொழிலதிபராக இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்துட்டு வள தேய்பிறை சந்திரனாக இருக்கும். நல்லா பாருங்கள். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர், அதாவது பார்த்தீங்கன்னா அதானி, அம்பானி இந்த ரேஞ்சுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, நான் சொன்ன க தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ASTRO AKANNANSAW சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.